ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குற்ற வழக்கு தொடர்பு துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதில் சேலரின்னு வந்து பாருங்கள், 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ எக்ஸாம் இல்லாமல் ஒரு பர்மனன்ட் Government Job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 5th ஜனவரிக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் குற்ற வழக்கு தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு தான் வந்து பாருங்கள் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், உங்களோட பிறந்த தேதி, மதம், பாலினம், ஸோ வகுப்பு, கல்வி தகுதி, ஸோ நீங்கள் சென்னை மாவட்டத்தை சார்ந்தவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம் இல்லைங்கிறது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட முகவரியிலேருந்து உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து வேலைவாய்ப்புக்கான பதிவு விவரம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இருப்பிடச் சான்றிதழ் இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இதில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இதில் ஏதாவது பாருங்கள் நீங்கள் தற்போது பணிபுரியும் விவரம் ஏதாவது இருக்குதுன்னா நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தேவையில்லை. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டாச்சாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை நம்பர் 5 காமராஜர் சாலை சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா பதிவு தபால் ரேஷர் போஸ்ட் மூலிமா கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 5th ஜனவரி வந்து அதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் 5:45 நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். வயது வரும்போது குறைந்தபட்சம் உங்களுக்கு 18 வயசு. ஸோ அதிகபட்சமாக வந்து பாருங்கள் பொதுப்பிரிவாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதே நீங்கள் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி இவங்க எல்லாரும் வந்து பாருங்கள் 34 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, ஆதரவற்ற விதவை இவங்க எல்லாரும் வந்து பாருங்கள் 37 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது இடஒதுக்கீடுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, தமிழ் வந்து உங்களுக்கு எழுத படிக்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தகுதி வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் மட்டும் தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இந்தியன் சிட்டிசனாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர் சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வரப்போகுது. இப்போ வந்து பார்த்தோன்னா சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்கிறவங்க மட்டும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். நேர்காணல் போது வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழ்லேருந்து இதர அசல் சான்றிதழ் இது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துலையே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், நேர்காணலுக்கு வந்து உங்களுக்கு அழைக்கப்படும் போது வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ட்ராவலிங் அலவன்ஸ், இந்த அகவிலைப்படி, ஸோ பயணப்படி இதெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதை வந்து பார்த்தோன்னா நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள் பதிவு தபால்னு கொடுத்துருக்காங்க. ரேஷர் போஸ்ட் மூலிமா கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு தகுதி இருக்கிறவங்க நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.